Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 26/3/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கன்றுகள் மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முழு முகவரி, உங்களுக்கு கன்றுகளில் வேறு என்ன விளக்கம் வேணாலும் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கூகுள் பே பண்ணுறதுக்கு அனைத்துக்குமே இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஒரு ஜோடி லம்பாடி காளைங்க, ஒரு ஷோ குவாலிட்டியில் இரண்டாவது ஈத்து செவல மாடுங்க, ஒரு காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான மயிலை காளை கன்று. வயது 12 மாதங்கள் ஆகுதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. கண் நல்ல சூட்டிப்பான காளைக்கண்ணுங்க. இன்று தான் வந்ததுனால இன்னும் தண்ணி மட்டும் எடுக்காமல் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாடலாக தெரியுங்க. மற்றபடி கண் சூட்டிப்புள்ள அருமையான கண், ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு, மற்ற பயன்பாடுகளுக்கு ஏற்ற தரத்தில் இருக்குதுங்க. கன்றினுடைய வயது 12 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி தொடங்க இருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய விவசாயிகள், வியாபாரிகள், சுற்றுவட்டாரத்தில் இருக்கிறவங்க, வெளி மாவட்டத்தில் இருக்கிறவங்க யார் வேணாலும் உங்களுடைய நாட்டு மாடுகளை விற்பனைக்காக கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு கொண்டு வரலாமுங்க. ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து வெகு விமர்சையாக ஒரு 10 நாட்களுக்கு நடைபெற இருக்குதுங்க. நிறைய பேர் வந்து தேதி தெரியலன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக விவசாயிகள் மாடுகள் விற்க அங்கே கொண்டு வந்தீங்கன்னா வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதற்கு போதிய முன் ஏற்பாடுகளோடு வாங்க. அதாவது சின்ன படுத்தாவோ இல்லை வந்து பந்தல் போடுறதுக்கு ஏதாவது வழிமுறையோ அதை வந்து கண்டிப்பாக செய்யணுங்க. அங்கே வந்து பந்தல் வந்து ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம வந்து பந்தலும் அங்கே போட்டு தான் மாடுகளை கொண்டு போய் கட்டுறோங்க. அதனால் வந்து மாடுகள் வந்து வெயில் தாக்கம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நிழலுக்கு ஏதாவது வந்து ஒரு முன்னேற்பாடோட மாடுகளை கொண்டு வாங்க. கண்டிப்பாக ஆயிரக்கணக்கான நண்பர்கள் வந்து மாடுகள் வாங்கிறதுக்கு, விற்கிறதுக்கு கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு வருவாங்க. வருஷத்தில் ஒரு முறை நடைபெறக்கூடிய திருவிழாங்க இது. மன்னர் ஆட்சி காலத்திலிருந்து பண்டமாற்று முறையில் இருந்து இந்த காங்கேயம் மாட்டு தேர் திருவிழா வந்து இங்கே நடைபெற்றுட்டு இருக்குதுங்க. வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய, குறிப்பாக கிழக்கு மாவட்டம், அதாவது கரூர்லேருந்து கிழக்கு புதுக்கோட்டை, தஞ்சாவூர் எல்லா மாவட்டத்துலேருந்து வர்றவங்க வந்து அவங்க ஊரில் அவங்க குலதெய்வத்துக்கு நேர்ந்து விட்டு மொட்டையடிக்கிறாங்களோ இல்லையோ, இங்கே மாடு வாங்குறதுக்கு முன்னாடி வந்து சுவாமியை கும்பிட்டு அம்மனை கும்பிட்டு மொட்டை அடிச்சுட்டு முடி காணிக்கை கொடுத்துட்டு தான் மாட்டுக்கு கயிறு வாங்கிட்டு தான் மாடு வாங்குறதுக்கே மாட்டு தாவணிக்குள்ளே வருவாங்க. அவ்வளோ ஒரு பாரம்பரியமான இந்த தேர் திருவிழாங்க இது. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க பல்லு போடாத ஒரு ஜோடி லம்பாடி காளைங்க.
ரெண்டுமே நல்ல தரம்ங்க. ரெண்டுமே பல்லு போடல. வயசு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் ஒரு 20 மாதம் இருக்குங்க. ரெண்டுக்கும் ரேஸுக்கு பழக்கிறனாலும் சரி, இல்லை இந்த தரத்தில் வாங்கி நீங்கள் வண்டி உழவு பழக்கம் ஏற்படுத்திக்கிறதுனாலும் சரி, நல்ல தரத்தில் அருமையான கன்று. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, பல்லு போடலை. ரெண்டும் வந்து இன்னும் உடையடித்து காது வாட்டலைங்க. உழவு பழக்கம், வண்டி பழக்கம் இந்த தரத்தில் அருமையாக நீங்கள் பழக்கிக்கலாம். இந்த ஜோடி லம்பாடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, விலையிலையும் இருக்குது. உழவு ஏதாவது மானாவாரி உழவு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வந்து வண்டி பழக்கத்துக்கு வேணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ரேஸுக்கு பழக்கணும்னு நினைக்கிறீங்க, எதற்கு வேணாலும் நீங்கள் இந்த தரத்தில் வாங்கி பழக்கிக்கலாம். இந்த தரமான லம்பாடி காளைகளினுடைய விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு கண்டிப்பாக மாடுகள் வாங்கலைன்னா கூட நீங்கள் குடும்பத்தோட ஒரு முறை நேரில் வந்து பாருங்கள். எத்தனை பேர் வந்து நாட்டு மாடுகள் மீது ஆர்வமாக இருக்கிறாங்க. நம்ம பணங்கிறது வந்து ஒரு எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயமா இருந்தால் கூட அதையும் தாண்டி நம்மளுடைய பேஷன் ஒன்று இருக்குதுங்க. அது மாடு வளர்ப்பில், குறிப்பாக நாட்டு மாடுகள் வளர்ப்பில், அதுவும் காங்கேய மாடு வளர்ப்பில் எத்தனாயிரம் பேர் வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க, எவ்வளோ தெளிவாக மாடுகளை வச்சுருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், பசு மாடுகள், சினை மாடுகள், இளம் சினை மாடுகள், ஓட்டு மாடுகள், வண்டி எருதுகள், பூச்சி காளைகள், இந்த மாதிரி ரேஸ் காளைங்க எல்லாமே விற்பனைக்காக கொண்டு வருவாங்க. 10 நாள் வெகு விமர்சையாக நடைபெறுங்க. கண்டிப்பாக குடும்பத்தோட ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளுடைய நாட்டு மாட்டினுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய பாரம்பரியம் என்ன, எத்தனை பேர் அது மேலே ஆர்வமாக இருக்கிறாங்க நாட்டு மாடு வளர்க்குறதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. காலை நேரம் மாலை நேரம் நீங்கள் வந்தீங்கன்னா வெயிலினுடைய தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு முறை வந்து பாருங்கள். ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து வெகு விமர்சையாக ஒரு 10 நாட்களுக்கு நடைபெற இருக்குது. அனைவரும் கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு மாடுகளை கொண்டு வந்து விற்பனை செய்யவும் வாங்கவும் நேரடியாக கண்டிப்பாக வரலாமுங்க. இந்த லம்பாடி காளையினுடைய ஜோடியினுடைய விற்பனை விலை 62,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, 6 மாதம் சினைங்க, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான செவலை கிடாரிங்க. 4 பல்லு, ரெண்டாவது ஈத்துங்க, 6 மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு நேரம் 1.5 லிட்டர் பால் நம்ம தெளிவாக கறந்துக்கலாமுங்க. அந்த விதத்தில் நல்ல தெளிவான மாடு, குணவனமான மாடு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. 4 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, 6 மாதம் சினைங்க, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான செவலை. விற்பனை விலை 44,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி அனுப்பிச்சிடுவோம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.